ஒன்றிய மோடி பாஜக அரசு தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய நிதியையும் திட்டங்களையும் வழங்காமல் வஞ்சிக்கப்படுவதை கண்டித்து திமுக சார்பில் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் பெருநற்கிள்ளி சிறப்புரையாற்றினார். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பத்ரகாளியம்மன் கோயில் ரவுண்டானா அருகில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டுக்கு பாஜக நடுவண அரசு வழங்க வேண்டிய நிதியையும் புதிய வளர்ச்சி திட்டங்களையும் வழங்காமல் வஞ்சிக்கப்படுவதை கண்டித்து ஈரோடு வடக்கு மாவட்ட திமுக சார்பில் அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஜி வெங்கடாச்சலம் தலைமையில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மேலும் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் என் நல்லசிவம் மற்றும் கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் ச பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு பேசுகையில், ஒன்றிய பாஜக அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிப்பதை கண்டித்து கண்டன சிறப்புரையாற்றினார்.
ஈரோடு மாவட்டம் அந்தியூரிலே உரையாற்றுவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என் வாழ்நாளில் இன்னொரு முறை உங்களை சந்திக்கிற வாய்ப்பு கழகம் வழங்கினாலும் இயற்கை வழங்கலாம், வழங்காம போகலாம். ஆனால் கிடைத்திருக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அந்தியூரிலே திராவிட இயக்க சிந்தனையை ஆழமாக விதைத்து எதிர்கால என் திராவிட தமிழ் சமுதாயம் அறுவடை செய்து இனப்பகைவர்கள் யார், தமிழுக்கும் தமிழ் இனத்திற்கும் துரோகிகள் யார், திராவிடம் என்றால் என்ன, திராவிடத்தால் வாழ்ந்தோமா வீழ்ந்தோமா, ஆரியமும் திராவிடமும் எதற்காக அந்த போர் தொடுக்கப்பட்டது என்பதையெல்லாம் இன்றைய சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை விதைத்து விட்டுதான் நான் செல்வேன். அதற்கு நீங்கள் எல்லோரும் உங்கள் செவிகளையும் நேரத்தையும் எனக்கு செவிகளை தாருங்கள். முந்திரி காட்டிலிருந்து சந்தன காட்டிற்கு வந்திருக்கிறேன். என்னுடைய மாவட்டம் அரியலூர் மாவட்டம், முந்திரி காடு நிரம்பிய மாவட்டம். முந்திரி காட்டிலிருந்து சந்தனக்காடு வந்திருக்கிறேன் என்றால் உங்களுக்கு புரியும் என்று எண்ணுகிறேன். எங்கள் பகுதியிலே புலிகள் நடமாட்டம் இருக்கிறது, உங்கள் பகுதியிலே யானை நடமாட்டம் இருக்கிறது. ஆக யானை படை கொண்டு சேனை பலவென்று என்கிற ஒரு பாடல் வருவதைப் போல ஈரோட்டு யானை என்கிற அந்த மகத்தான தலைவன் தந்தை பெரியார் உருவாக்கிய இந்த மண்ணில் அந்தியூர் என்கிற இந்த அற்புதமான வரலாற்று சிறப்புமிக்க கிராமம் இன்றைய நகரம். ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறில் அன்றைய திப்பு சுல்தான் காலத்திலே வடக்கு நெய்தல் நதி என்றும் தெற்கு நெய்தல் நதி என்றும் இரண்டு நதிகளாக இந்த மாவட்டங்களை மாகாணங்களை பிரித்து ஒரு குடையின் கீழ் ஆட்சி நடத்தி ஆங்கிலேயர்கள் என்கிற முகமதியர்கள் வருகைக்கு பிறகு அந்த ஆட்சி தொடர்ந்து இப்படி தொடர்ந்து போன பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல தந்தை பெரியாரின் பெயரில் ஈரோட்டு மாவட்டத்தை உருவாக்கி அதற்கு பிறகு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் நேரடியாக பெரியார் மாவட்டம் என்று அறிவித்து இந்த மாவட்டம் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கே பெருமைக்குரிய மாவட்டம். காரணம், தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் மண்ட சுரப்பை உலகுதோடும் மனக்குகையில் சிறுத்தை எழும் அவர்தான் பெரியார் என்கிற ஈரோட்டு மாவட்டம். ஆகவேதான் இன்றைக்கு தொடர்ந்து நமது கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் முந்தா நாள் ஊடகத்திலே ஒரு பேட்டி கொடுக்கிற பொழுது எங்கள் தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் தந்தை பெரியார், ஈரோட்டு பாதைதான் எங்கள் பாதை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தமிழ்நாட்டு மக்கள் தந்திட்ட மகத்தான தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு இரண்டாயிரத்தி பதினொன்னு இருபத்தி ஒன்னில் அம்மையார் ஆட்சி ஜெயலலிதா, பன்னீர்செல்வம், பழனிசாமி என்று பத்தாண்டு கால படுபாதக ஆட்சிக்கு முடிவு செய்து தமிழ்நாட்டு மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஆட்சி பொறுப்பை வழங்குகிற பொழுது அன்றைக்கு ஆளுநர் ரவி, இன்றைய ஆளுநர் ஆர் எஸ் எஸ் ரவி பதவி பிரமாணம் எடுத்து வைக்கிற பொழுது மேடையிலேயே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொன்னது மாத்திரமல்ல, இந்த ஆட்சி விடுதலை பெற்ற இந்தியாவில் முப்பத்தி ஆறு மாநிலங்கள் இருக்கிறது. முப்பத்தி ஆறு மாநிலங்களில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தான் மத்தியில் இருக்கிற மோடி ஆட்சி, ஆர் எஸ் எஸ் இயக்கிக் கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா ஆட்சி என்று தெரிந்தும் ஆர் எஸ் எஸ் பயிற்சி பெற்ற ஆளுநர் ரவிதான் தமிழ்நாட்டின் ஆளுநர் என்று தெரிந்தும் நெஞ்சிரத்தோடு கலைஞரின் பிள்ளை அல்லவா அண்ணா, பெரியார் அண்ணா விட்டு சென்ற பெரும்பணியை இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் என் தமிழினத்திற்கும் திராவிட நாட்டிற்கும் திராவிட மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிற பெரும்பணி எனக்கு இருக்கிறது என்று நெஞ்சிரத்தோடு இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி என்று பிரகடனப்படுத்திய ஒரே தலைவர் கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் ஒருவர் தான். தலைவர் கலைஞரின் பெயரில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்கிற திட்டம், அந்த மகத்தான திட்டத்தை கொண்டு வருகிற பொழுது எப்படி முடியும் என்று எதிர்கட்சிகள் கேட்டார்கள், மத்தியில் இருப்பவர்கள் கேட்டார்கள். இலவசத்தை ஸ்டாலின் வாரி வழங்குகிறார், நடக்க முடியும், இந்த திட்டம் நிறைவேறாது என்று சொன்னார்கள். இன்றைக்கு இரண்டாண்டு காலமாக விடுதலை இந்தியாவில் முப்பத்தி ஆறு மாநிலங்களில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏறத்தாழ ஒரு கோடியே முப்பது லட்சம் குடும்பம் தலைவிகளுக்கு மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு, ஒரே ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, ஒரே முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் ஒருவர் தான். ரெண்டாயிரத்தி ஆறுல தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு ஏழாயிரம் கோடி ரூபாய் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியோ கூட்டுறவு வங்கியோ அனைத்து கடனும் தள்ளுபடி. அதனுடைய தாக்கம் மன்மோகன் சிங் பிரதமர், நிதி அமைச்சர் சிதம்பரம், தமிழ்நாடு மாத்திரமல்ல கலைஞரின் கையெழுத்தும் திட்டமும் தொலைநோக்கு பார்வையும் இந்தியா முழுவதும் இருக்கிற விவசாயிகளுக்கு எழுபதனாயிரம் கோடி ரூபாய் விவசாய கடனை தள்ளுபடி செய்ய வைத்த ஆட்சி கலைஞரின் ஆட்சி தமிழ்நாடு. இத்தனை திட்டங்களை தந்திருக்கிற இந்த அரசு பிற மாநிலங்களை ஒப்பிடுகிற பொழுது பக்கத்தில் இருக்கிற கேரளமோ ஆந்திராவோ கர்நாடகாவோ தெலுங்கானா இவைகளெல்லாம் கடந்து நாங்கள் அதாவது குஜராத் மாடல் எங்கள் ஆட்சியை போல இந்தியாவில் பிற மாநிலங்கள் என்று கொக்கரிக்கிறாரே நமது பிரதமர் நரேந்திரர் என்கிற மோடி. குஜராத்திலே இன்னைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? குஜராத்திலே பட்டினி சாவுகள், குஜராத்திலே வேலையில்லா திண்டாட்டம். குஜராத்திகள் இன்றைக்கு அந்தி ஊரிலே அன்னாடமா களை எடுக்கிற வேலைக்கு வந்திருக்கிறான், பானிபூரி வித்துக் கொண்டிருக்கிறான் குஜராத்தி. ராஜஸ்தான், டெல்லி, ஹரியானா என்று வட மாநிலங்களில் இருந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் மத்திய தொடர்வண்டி நிலையம் என்று சொல்லுகிற சென்னை சென்ட்ரலிலே வந்து இறங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இருந்து யாரும் பிற மாநிலத்திற்கு வேலைக்கு போவது காரணம் என்ன? இங்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தலைவர் கலைஞருக்கு பிறகு பத்தாண்டு காலம் பாழ்பட்ட தமிழ்நாட்டில் இந்த ஐந்தாண்டு காலத்திலே எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து புதிய புதிய தொழில் நிறுவனங்களை கொண்டு வந்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக மாறி வருகிறது. முதன்மையான மாநிலமாக நடுநிலையாளர்கள் பாராட்டுகிறார்கள். நான் இன்னும் கேட்கிறேன், அந்தியூரில் இருந்து உளவுத்துறை இங்க இருக்கும், மத்திய அரசினுடைய காதுகள் இங்கு இருக்கும், சொல்லிக் கொள்ளுகிறேன். உங்களுடைய முற்போக்கு திட்டங்கள், மானுட சமுதாயத்திற்கு தேவையான திட்டங்கள் வழங்குகிறீர்கள் அல்லவா? நாங்கள் நெஞ்சுரத்தோடு சொல்லுகிறோம், தமிழ்நாட்டில் மட்டும்தான் மகப்பேர் மரணம் இல்லாத ஒரு மாநிலம் தமிழ்நாடு மாத்திரம்தான். மகப்பேர் மரணம் இல்லை, பட்டினி சாவு இல்லை, அது தமிழ்நாடு மாத்திரம்தான். இந்தியாவில் முப்பத்தி ஆறு மாநிலங்களில் பட்டினி சாவு இல்லாத மாநிலம் தமிழ்நாடு தான். நூறு சதவீதம் மின்சார இணைப்பு கிடைத்திருக்கிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு மாத்திரம்தான். ஆக எல்லா வசதிகளும் உட்கிராமத்தில் இருந்து புகைமலை வரையிலும் சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா கிராமங்களுக்கும் பேருந்துகள் இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, பேருந்து வழித்தடங்களை தந்து கொண்டிருக்கிறோம். ஆக இவ்வளவு பிரம்மாண்டமாக நாகரிகத்தை நுகர்ந்து விஞ்ஞானத்தை நுகர்ந்து ஒரு சிறப்பான ஆட்சி நடந்து கொண்டு நடத்தி காட்டியது மட்டுமல்ல, நிகழ்த்தி காட்டிக் கொண்டு இருக்கிற தமிழ்நாட்டிற்கு பாராட்ட மனம் இல்லாத பகை கூட்டம், பாராட்ட மனம் இல்லாத பகை கூட்டம் இன்றைக்கு டெல்லியிலே கோலோச்சி இருக்கிறது. செஞ்சாட்சி கோட்டையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடப்பதனாலே செங்கோட்டையில் இருக்கிற ஆர் எஸ் எஸ் கூட்டத்திற்கு, இனப்பகை பார்ப்பன கூட்டத்திற்கு, சனாதன சக்தியை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகிற கூட்டத்திற்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியை கண்டால் வெறுப்பு வருது. ஆகையாலேதான் நான் ஒரு தமிழச்சி என்று சொல்லுகிற நம் இனப்பகை கூட்டத்தில் குடும்பத்தில் பிறந்த நிர்மலா சீதாராமன் தமிழிலே குரலை உச்சரிப்பது, தமிழ்நாட்டின் உரிமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசுகிற பொழுது அந்த கோர முகத்தோடு எழுத்து பேசுவது, பதில் சொல்வது. ஆனால் நிதிநிலை அறிக்கை வருகிற பொழுதெல்லாம் இரண்டாயிரத்தி பதினாலிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு மன்மோகன் சிங் வீட்டுக்கு போன பிறகு, காங்கிரஸ் ஆட்சி முடிவுக்கு வந்த பிறகு ஏறத்தாழ பதினோரு ஆண்டு காலம் மத்தியிலே நடுவண் அரசிலே ஒன்றிய அரசிலே பாரதிய ஜனதா விபத்தை போல் ஒரு ஆட்சிக்கு வந்து விட்டது. ஆட்சிக்கு வந்து பதினோரு ஆண்டு காலத்தில் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அப்படி வஞ்சிக்கப்படுகிற பொழுது பழனிசாமிக்கு முதுகெலும்பு இல்லாத முதல்வர் அவர் எப்படி பதவியேற்றார் என்று நான் சொல்லுவதற்கு விரும்புவதில்லை. நான் அது போல பேச்சாளனும் இல்லை. ஆனால் முதுகெலும்பு இல்லாமல் பதவியேற்றாலும் நிமிர்ந்து நின்று மாநில உரிமைக்கு கேட்பதற்கு வக்கில்லை. ஆனால் இன்றைக்கு நாம் நிமிர்ந்து நெஞ்சுரத்தோடு முதுகெலும்போடு உரிமையை கேட்கிறோம். கேட்கிற பொழுது நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டிற்கான பதினோரு ஆண்டு காலத்திலே பத்தாண்டு காலம் நிதி ஒதுக்காத மாத்திரமல்ல, நடந்து கொண்டிருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து தமிழ்நாட்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் பிற மாநிலங்களை ஒப்பிடுகிற பொழுது தமிழ்நாடு என்கிற இந்த மாநிலத்தையே அவர்கள் ஒதுக்கிவிட்டார்கள். தமிழ்நாடு என்கிற பெயரே இந்த நிதிநிலை அறிக்கையில் நடந்து கொண்டிருக்கிற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்ஜெட் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு இடம்பெறவில்லை. அதை கண்டித்துதான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய உணர்வுகளை, கோரிக்கைகளை நடுநிலையாக இருக்கக்கூடிய நாட்டு மக்களிடத்திலே எதிர்கட்சிகளுடைய அரசியல் எவ்வளவு பிற்போக்காக போய்கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் மக்கள் மன்றத்தில் எடுத்து சொல்லி மக்கள் நல்ல தீர்ப்பை வழங்கிட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது, கலைஞரின் பிள்ளை திராவிட மாடலின் ஆட்சியின் தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மத்தியில் இருக்கிற மோடி ஆட்சி என்ன மாதிரியான நெருக்கடி தருகிறது என்பதை உங்களிடத்தில் விளக்குவதற்குத்தான் இந்த கண்டனம்.
ஆக இத்தனை திட்டங்களையும் நடத்தி நான் சொன்ன திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி பிற மாநிலங்களை ஒப்பிடுகிற பொழுது தமிழ்நாடு நூறு சதவீதம் வளர்ந்திருக்கிற பொழுது பாராட்ட மனம் இல்லாத பார்ப்பன கூட்டத்தினுடைய கடைசி தலைவியாக இருக்கிற நிர்மலா சீதாராமன் இந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு முற்றிலும் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. சொன்னார்களே, தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி பதினாலில் இருந்து இதுவரையிலும் ஜிஎஸ்டி என்று சொல்லுகிற நேரடியான வரி ஏறத்தாழ ஆறரை லட்சம் கோடி நாம் தந்திருக்கிறோம். மறைமுக வரி என்று பத்து லட்சம் கோடி தமிழ்நாட்டில் இருந்து மத்திய அரசுக்கு நடுவண் அரசுக்கு வழங்கி நாம் திரும்ப கேட்பது போதெல்லாம் கொடுப்பதில்லை. நான் கேட்கிறேன் உங்களை பார்த்து, நான் சொன்ன திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றுகிற பிற மாநிலங்கள் இருக்கிறதா? யாரை பாராட்ட வேண்டும்? பாடசாலையில் படிக்கிற மாணவன் பன்னிரெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதினால் அதில் யார் முதல் மதிப்பெண் பெறுகிறானோ அவனுக்கு தானே பாராட்டு வழங்க வேண்டும். ஓட்டப்பந்தயத்திலே ஒருத்தன் வெற்றி பெறுகிறான் என்றால் வெற்றி பெற்றவனை எல்லாம் பாராட்ட வேண்டும். ஆனால் இன்றைக்கு இவர்கள் உத்தரப்பிரதேசத்திலும் பீகாருக்கும் ரெண்டு லட்சம் கோடி தந்துவிட்டு நமக்கு குறைவாக தந்திருக்கிறார்கள் என்றால் வர இறுதிக்குள்ளே டிசம்பரில் தேர்தல் நடக்கப் போகிறது. நிதிஷ்குமாரை திருப்திப்படுத்துவதற்கு அந்த மாநிலத்திலே அவரையும் ஏமாற்றுவதற்கு அங்கே ரெண்டு லட்சம் கோடி நிதியை ஒதுக்கிவிட்டு குறிப்பாக தென் மாவட்டங்களில் இருக்கிற தெற்கு பகுதியில் இருக்கிற எல்லா மாநிலங்களையும் வஞ்சித்து ஒரு மோசடியை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? நம்மளுடைய திட்டங்களை அவர்களுக்கு பாராட்ட மனம் இல்லை. நான் ஏன் அதை சொல்லுகிறேன் என்றால், நாம் சட்டை போடுவதை கூட விரும்பாத கூட்டம் தான் டெல்லியில் இருப்பவன். காலிலே செருப்பணிவதை விரும்பாதவன், சட்டை போடுவதை விரும்பாதவன், நாம் படிப்பதை விரும்பாதவன். திராவிடர்கள் என்றால் தமிழர்கள் என்றால் அவர்களுக்கு பிடிக்காது, தமிழ் என்றால் பிடிக்காது. தமிழை இன்றைக்கும் அவர்கள் நீசபாசை என்றும் செம்மொழி என்று கலைஞர் உயர்த்தினார். அவர்கள் இன்றைக்கும் இது நாலாந்தர மொழி என்றுதான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்கள் தான் புரிந்து கொள்ள முடியும். பிற கட்சியில் இருப்பவனுக்கு மூளை இருக்கும், ஆனால் சிந்திக்கிற திறமை இருக்காது. உங்களுக்கு தான் சிந்திக்கிற திறமை இருக்கு. அண்ணாமலை கூட்டத்திற்கு அறிவு இருக்கும் என்று சொல்ல முடியுமா? அறிவு இருந்தால் ஒரு ஐபிஎஸ் படித்தவன் சாட்டையால் அடித்துக் கொள்வானா? சாட்டையால் அடித்துக் கொள்கிறான் என்றால் அவனுக்கு எப்படியாப்பட்ட கிறுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த கிறுக்கனெல்லாம் இந்த நாட்டில் அரசியல் கட்சி தலைவர்கள். அதுக்கு கேட்டால் எனக்கு இது ஒரு விதமான யுத்தி என்று சொல்லுகிறார்கள். காரணம் என்ன நண்பர்களே, எண்ணி பார்க்க வேண்டும். இரண்டாயிரம் ஆண்டு காலம் அடக்கப்பட்டு கிடந்தோம், உரிமை மறுக்கப்பட்டவர்களாக, கல்வி மறுக்கப்பட்டவர்களாக கிடந்தோம். ஒரு நூற்றாண்டு காலத்திலே நீதி கட்சியில் துவங்கி, திராவிடர் கழகத்தை துவங்கி, திராவிட முன்னேற்ற கழகத்தை துவங்கி பெருந்தலைவர் காமராஜரை அடையாளம் காட்டி பேரறிஞர் அண்ணாவை அரசியலுக்கு தந்து தலைவர் கலைஞரை தமிழ்நாட்டிற்கு வெற்றி சென்ற மகத்தான தலைவர் தந்தை பெரியார் உருவாக்கிய இந்த மண்ணு இரண்டாயிரம் ஆண்டு கால சனாதன தத்துவத்தை தகர்த்து ஒரு நூறாண்டு காலத்தில் இந்திய தாயின் மடியில் திராவிட தமிழவர்கள், அறிவார்ந்தவர்கள், மானமும் அறிவும் உள்ள மக்கள், அவர்களுக்கு சுயமரியாதை உண்டு, சுயராஜ்யம் உண்டு, அவர்கள் தன்மானம் உள்ளவர்கள், இனப்பகைவர்களை அடையாளம் காணக்கூடியவர்கள் என்பதனை பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் காட்டிவிட்டார்கள். அதனுடைய விளைவுதான் எத்தனையோ சூழ்ச்சிகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த சூழ்ச்சிகளை எல்லாம் நாம் இன்றைக்கு முறியடித்துக் கொண்டே இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணிலே ஆட்சிக்கு வந்தோம். ஆட்சிக்கு வந்தது மாத்திரமல்ல, தொடர்ந்து வெற்றியை நமது தலைவர் அண்ணன் தந்து கொண்டே இருக்கிறார். அப்படி தந்து கொண்டே இருக்கிற பொழுது நமது அமைச்சர்கள் மீதெல்லாம் ஊழல் பட்டியல், தெருவெங்கும் என் மண் என் மக்கள் என்று ஒரு நாடகம், ஊடகம் ஊதி பெருக்கியது. இதோ அண்ணாமலை அந்த மாவட்ட அமைச்சரை குறிவைத்து விட்டார், இந்த மாவட்ட அமைச்சர் மீது குறி வைத்து விட்டார், போச்சு அண்ணாமலை அந்த மாவட்டத்துல கால் வைக்கிறார், அதுக்கு ஒரு ஐநூறு பேர் கூலிக்கு கொடுத்து அங்க போறாரு இங்க போறாருன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. அவரே போய் கோயம்புத்தூர்ல நின்னார். கோயம்புத்தூர்ல நின்னு ஆடிட்டர்கள் மூலமா விரட்டி ஆயிரம் கோடி ரூபாயை சுருட்டி தேர்தல்ல தோல்வி உற்ற செய்தியை நான் சொல்லல, அந்த கட்சியில இருக்கிற தேசிய செயலாளர் ஹெச் ராஜா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கடிதம் எழுதியிருக்கார். அண்ணாமலை ஒரு அயோக்கியன், நான் சொல்லல, அண்ணாமலை ஒரு அயோக்கியன், அவன் பாரதிய ஜனதா தலைவருக்கு ஓக்கியமற்றவர். எச் ராஜா பாணியிலே நான் சொல்றேன், அவன் ஓக்கியமானவன் அல்ல. ஆயிரம் கோடி ரூபாய் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சுருட்டிட்டான், அவன் உத்தம மாதிரி ஊரை சுத்திட்டு இருக்கிறான், நம்மளை ஏமாத்துறதுக்கு தான் அவன் சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறான்னு ஹெச் ராஜா ஒரு கடிதம் எழுதினாரு. நீங்களும் வலைதளத்துல படிச்சிருப்பீங்க, நானும் படிச்சிருப்பேன். எல்லாருக்கும் ரோடு ஷோ எங்க தமிழ்நாட்டுல? ஏண்டா பைத்தியக்காரா, பெரியார் மண்ணுல, அண்ணா மண்ணுல, கலைஞர் ஊட்டிய இந்த சுயமரியாதை மண்ணில் ரோடு ஷோ நடத்துறானு. கூலிக்கு ஆள் கொண்டாந்து கர்நாடகத்துல இருந்து மலரை தூவி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபது இடத்துல பாரதிய ஜனதா கூட்டணி இடம் பிடிக்கும். அந்த மேடையில நின்ன தலைவர் முகத்தெல்லாம் பாருங்க, கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, எப்படிப்பட்ட கூட்டணி நின்றது சேலத்துல. அது பெரியார் மண் என்பதனாலே புதுவை உள்ளிட்ட நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. அதனுடைய கோபம். அது மாத்திரமல்ல, மிருகபலத்தோடு ஆட்சியில் இருந்தார் பத்தொன்பது இருபத்தி நாலில்.
பாரதிய ஜனதா மீண்டும் சூழ்ச்சியை செய்து நானூறு இடத்தை பிடிப்போம் சொன்னாங்க. நானூறு இடமா பிடிக்கிறீங்க? நான் கருணாநிதியின் மகன், அண்ணா பெரியார் வளர்த்த பேரன் என்று இந்திய கூட்டணியை உருவாக்கினார் நம்ம தலைவர். இந்திய கூட்டணியை உருவாக்கி இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து உங்க இருமாப்ப உடைச்சி ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதாவை சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய ஒரே தலைவர் கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தான். இருநூத்தி நாற்பது இடத்துக்கு கொண்டு போயிட்டார். ஆக இருநூத்தி நாலு நானூறு இடத்தை பிடிப்போங்கிறத இருநூத்தி நாற்பது ஆக்கி தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்காம நாற்பதை நாம கைப்பற்றி இது எகுக்கோட்டையாக பெரியார் மண், இது சுயமரியாதை மண் என்று நிரூபித்த காரணத்தினாலே மத்தியில் இருக்கிற மோடி ஆட்சி, நிர்மலா சீதாராமன் இன்றைக்கு நமக்கான வரிச்சலுகைகளை வழங்க வேண்டிய நிதிகளை, தாய்மை உள்ளத்தோடு வழங்க வேண்டிய நிதிகளை எல்லாம் மாற்றாந்தாய் உள்ளத்தோடு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் கேட்கிற எந்த நிதியும் கொடுப்பதில்லை. நூறு நாள் வேலை திட்டம் நிதி வழங்க முடியாத ஆபத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. அதே போல மத்திய பிரதமர் மோடி திட்டத்தின் கீழ் வழங்கக்கூடிய வீடு வழங்குகிற திட்டம் நிதி கிடைப்பது இல்லை. புதிய இருப்பு பாதைகள் இல்லை, புதிய பாலங்கள் இல்லை, புதிய தேசிய நெடுஞ்சாலை திட்டங்கள் இல்லை. எல்லா துறையும் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. ஆக சுயமாக இன்றைக்கு தமிழ்நாடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படியானால் நாம் சுயமாக இயங்குகிறோம் என்றால் நான் கேட்கிறேன், விதியை மீறி கேட்கிறேன், இது கட்சியின் கொள்கை அல்ல. நிர்மலா சீதாராமனுக்கும் அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் கேட்பது, நாங்கள் கொடுக்கிற ஜிஎஸ்டி வரியை திருப்பி தர மாட்டீர்கள், தமிழ்நாடு உங்களுக்கு பெயரில உச்சரிக்க முடியவில்லை என்றால் மத்திய இங்க ஓடுகிற தொடர்வண்டி பாதை, இயங்குகிற அஞ்சல் நிலையங்கள், இயங்குகிற சுங்கச்சாவடி எல்லாவற்றையும் நாங்களே வசூல் செய்கிற உரிமையை கொடுத்து விடுங்கள், எங்களுக்கு நீங்கள் நிதி தர வேண்டாம். கொடுப்பீர்களா? கேட்டால் பிரிவினைவாதம் என்று சொல்வீர்கள். ஆக எங்களை அந்த நிலைக்கு தள்ளுவது யார்? நீங்கள் தானே. இந்த எண்ணத்தை ஊட்டுவது யார்? நீங்கள் தானே. ஆகையால் தான் நாங்கள் கேட்கிறோம், எங்களை தொடர்ந்து போராடுவதற்கு, தொடர்ந்து எங்களை வஞ்சித்தால் தலைவர் கலைஞர் ஒரு முறை சொன்னார், மிதிக்க மிதிக்க புல்லும் புலியாகும், இது பெரியார் மண், ஒரு காலத்திலே நாங்கள் புலியாகும். அந்தி ஊரிலே என்று சொல்லுகிறேன், போர்க்குணம் உள்ள மக்கள் வாழுகிற பகுதி, உழைக்கக்கூடிய மக்கள் வாழுகிற பகுதி, நேர்மையானவர்கள் வாழுகிற பகுதி, உலகுக்கு உணவு படைக்கிற உழவர் சமுதாயம் வாழுகிற பகுதி. இந்த மண்ணில் நின்று அந்தியூரிலிருந்து அழுத்தமாக சொல்லுகிறேன், மத்தியில் இருக்கிற நடுவண் அரசு, ஒன்றிய அரசு, தொடர்ந்து நீங்கள் வஞ்சிப்பீர்களானால் நிலைமை வேறு மாதிரியாக ஆகும்.
ஆகவேதான் பிரபாகரனையும் விடுதலை புலிகளையும் பயன்படுத்திக் கொண்டு வயிற்றை கழுவிய சீமான் இன்றைக்கு அதிலிருந்து பிழைப்பு நடக்காது, அது செல்லுபடியாகாது. உலகெங்கும் பரவி இருக்கிற ஈழத்தமிழர்கள், ஒரு கவிஞன் சொன்னான், மாங்குயிலும் மரம் குத்தியும் கூடு திரும்ப தடையில்லை, உலகத்தில் ஈழத்தமிழர்கள் நாங்கள் மட்டும் நாடு திரும்ப முடியவில்லை என்று சொன்னான். இப்படி உலகெங்கும் பரவி கிடக்கிற ஈழத்தமிழனை நான் மீண்டும் தனித்தமிழ் ஈழத்தை பெற்றுத் தருகிறேன், தாயக தமிழகத்தில் குரல் கொடுக்கிறேன் என்று சொல்லி திரள் நதியை திரட்டி பிரபாகரனுடைய மரணத்திற்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்தில் நாம் தமிழர் கட்சி என்று ஒரு கட்சி ஆரம்பித்து வயிற்றை கழுவி வந்த சீமான் அந்த பிழைப்பு எடுபடாது என்ற முடிவுக்கு வந்து ஈழத்தமிழர்களும் விடுதலை புலிகளும் இவனுடைய போலி முகத்தை புரிந்து கொண்டு இவனை தூக்கி எறிகிற தருணம் வந்த பிறகு ஆடிட்டர் குருமூர்த்தி என்கிற ஆர் எஸ் எஸ் பிரதிநிதியாக இருக்கிற தமிழ்நாட்டின் பிரதிநிதி ஹெச் ராஜா பாண்டே போன்றவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் சீமானை கூப்பிட்டு வந்து ஆயிரம் கோடி ரூபாய் பேரம் பேசி இருநூறு கோடி ரூபாய் கைமாறி நேரடியாக பெரியார் மண் என்கிற இந்த இயக்கத்திற்கான அஸ்திவாரம் அடித்தளத்தை அசைத்திட வேண்டும் என்று எண்ணி நூத்தி ஐம்பது ஆண்டு காலம் கழித்த அந்த மகத்தான தலைவரை சீமான் இன்றைக்கு வெறி நாயை போல குலைத்துக் கொண்டிருக்கிறார். வெறி நாயை போல, குலத்தை கொடுக்க வந்த கோடாரி காப்பை போல சீமான் கெடுத்து குலைத்துக் கொண்டிருக்கிறார். அவனுக்கு எப்படியாவது ஈரோட்டில் பாடம் கற்பித்திட வேண்டும். ஈரோட்டில் வாழ்கிற வாக்காளர்கள் வீதியிலே வந்து அவன் பேசுகிற பொழுது காலில் இருக்கிற செருப்பை எடுத்து அடிக்க வேண்டும், வீட்டை பெருக்கிற தொடப்பத்தை எடுத்து அடிப்பார்கள் என்று எண்ணினேன். ஆனால் அவன் அரசியலிலே அடித்து முன்தொகை என்கிற டெபாசிட் இல்லாமல் அந்த வாய்ச்சகடால்காரனை விரட்டி அடித்த இந்த ஈரோட்டு மண்ணை தொட்டு நான் வணங்குகிறேன். அவனை வீழ்த்திய இந்த தலக்கரத்தர்களின் கரத்தை பற்றி நான் பாராட்டுகிறேன். பெரியார் யார்? பெரியார் யார்? அந்த பெரும் கழவனுடைய உழைப்பு என்ன? அவன் சிந்திய மூத்திரம்தான், அவன் தாடியில் இருந்த உதிர்ந்த முடிகள் தான் இன்றைக்கு நாம் கோலோச்சிருக்கிறோம். வெள்ளித்தட்டில் தங்கத்தட்டில் சாப்பிட வேண்டிய அந்த தலைவன் மண் சட்டியிலே மூத்திர சட்டி மூத்திரப்பையை சுமந்து அம்மா அம்மா என்று கதறி பட்டு தொட்டி எல்லாம் உழைத்து ஈராயிரம் ஆண்டு காலம் பார்ப்பன சக்திகள் சனாதன சக்திகள் நம்மை அழித்து அடக்கி கை நாட்டுகளாக வைத்திருந்தவர்களை கலெக்டராக்கிய ஒரே தலைவன் தந்தை பெரியார்.
வீட்டிலே பிள்ளை பெறும் இயந்திரமாக அடங்கி கிடந்த பெண்களுக்கு கல்வியை கொடுத்து, சொத்துரிமை கொடுத்து, வாழ பிறந்தவர்கள், ஆள பிறந்தவர்கள், மானுட சமுதாயத்தில் சரி பங்கு என்று சொல்லி ஆணாக பிறந்து பெண் விடுதலைக்கு போராடி வாழ்நாளேயே வெற்றி கண்ட அந்த மகத்தான தலைவன் தந்தை பெரியார். பெருந்தலைவர் காமராஜரை கொடியாத்தத்திலே இடைத்தேர்தல் வருகிறது, குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்த ராஜகோபாலாச்சாரியை விரட்டி அடித்து, நான் ஒரு நாடார் சமுதாயத்தில் பிறந்தேன், பணபலமும் இல்லை, சாதி பலமும் இல்லை, விருதுநகர் எங்கே இருக்கிறது, கொடியாத்தம் எங்கே இருக்கிறது, எனக்கு தகுதி இல்லை என்று காமராஜர் சொல்லுகிறார். பெரியார் அழைக்கிறார், தந்தி அடிக்கிறார். காமராஜர் அவர்களே கொடியாத்தம் செல்லுங்கள், பச்சை தமிழர் காமராஜருக்கு வாக்களிங்கள் என்று பெரியார் அழைக்கிறார். கொடியாத்தம் போகிறார். தலைவர் பேரறிஞர் அண்ணா போனாலா கொலக்கொழுந்தே சென்று வா, கோட்டைக்கு வென்று வா என்று அண்ணா கடிதம் எழுதுகிறார். ஐம்பத்தி மூணுல காமராஜரை தமிழ்நாட்டிற்கு தந்தது யார்? திராவிட இயக்கம் அல்லவா, பெரியார் அல்லவா, அண்ணா அல்லவா? ஆனால் இன்றைக்கு தெற்கே குமரியில் நாடார் சமூகத்தில் பிறந்த சிலர் இன்றைக்கு அந்த கட்சியிலே கோலூச்சுவதை போல நின்றிருக்கிறார். புரிந்து கொள்ள வேண்டும், நாடாள முடியாத என்கிற நாடார் சமூகத்தை நாடாள வைத்த தலைவன் தந்தை பெரியார், திராவிட இயக்கம் அண்ணா. பேரறிஞர் அண்ணாவை அரசியலுக்கு கொடுத்தவர் அண்ணா. நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் பெரியார் என்று வாழ்நாள் முழுவதும் சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. அவர் கண்ட தலைவர் பெரியார். நான் ஈரோட்டு குருகுலத்திலே படித்தேன். பதினாலு வயதிலே பொது வாழ்க்கைக்கு வருகிற பொழுது தொண்ணூத்தி ஐந்து வயது வரையிலும் மரணித்த உடலில் கூட போராடி வங்கக்கடலில் ஓயாமல் உழைத்து உறங்கிக் கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் கலைஞர் கண்ட தலைவர் பெரியார். பெரியார் மரண செய்தி தமிழரின் வாழ்வு இறந்த செய்தி என்று சொன்னார் கவிப்பேரரசு கண்ணதாசன். அந்த தலைவரை இன்றைக்கு சீமான் ஆட்டிக் கொண்டிருக்கிறான் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உளவுத்துறை மூலமாக இன்றைக்கு தகவல் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. திராவிட மாடலுடைய தலைவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் சொல்வதைப் போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறு அல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும். மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி தொடரும். பெரியார் உருவாக்கிய அண்ணா ஆண்டார், கலைஞர் ஆண்டார், ஸ்டாலின் ஆண்டார், கலைஞரின் பேரன் உதயநிதி ஆழ்வார். இந்த இயக்கத்தை எந்த கொம்பனாலும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது என்று இன்றைக்கு உளவுத்துறை டெல்லிக்கு சொல்லுகிறது. ஆகையாலேதான் இத்தனை அரசியல் சூழ்ச்சிகள். ஒரு பக்கம் நிதி நிலையிலே வஞ்சிக்கப்படுகிறது, இன்னொரு பக்கம் குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பை போல அண்ணாமலை சீமான் போன்றவன் தெருவிலே குலைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஐம்பது அகவையை நிறைவு செய்து கொண்டு முப்பது ஆண்டு காலம் திரைப்படத்திலே நடித்துவிட்டு ஒரு கோடியிலே துவங்கி இருநூறு கோடியை பணத்தை சுருட்டி கொண்டு ரஜினி வரார் ரஜினி வரார் வெற்றிடத்தை நிரப்ப போறேன் என்று சொல்லி வரவே மாட்டேன்னு போன பிறகு இப்ப அதே ஆடிட்டர் குருமூர்த்தி விஜயை கொண்டாந்து விட்டு தமிழ்நாட்டுக்கு ஒரு முதலமைச்சரா. இங்க இருக்கிற தலைவர்கள், இங்க இருக்கிற இத்தனை பேரு ரெண்டரை கோடி உறுப்பினரை கொண்டு எட்டு முறை ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற, உலகமே வியந்து பார்க்கிற திட்டத்தை கொடுக்கிற நமக்கு தெரியாத அரசியல் அறிவு விஜய்க்கு தெரிய போதா? அவர் வந்து தமிழ்நாட்டை ஆள போறாராம். நடிகன் நாளாட வேண்டும் என்று விரும்புவது அண்டை மாநிலம் ஆந்திராவில் செல்லுபடியாகும். ஒரு காலமும் தம்பி விஜய் அவர்களே தமிழ்நாட்டில் செல்லுபடியாகும். வீணா நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கிட்டு இருக்க வேண்டாம். இதையெல்லாம் எதை காட்டுகிறது? நம் இனத்தினுடைய வளர்ச்சியை இனப்பகைவர்கள் இப்படி புதிய புதிய உத்தியை கொண்டு வருகிறார்கள். ஆகவே வந்திருக்கிற திரண்டிருக்கிற உங்களை பார்த்து கேட்கிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் புரிந்து கொள்ள வேண்டும். தொண்ணூத்தி ஆறிலே ஜெயலலிதா உள்பட எப்படி தோல்வி அடைந்தார்களோ, கள்ளமவனம் காக்கிற பழனிசாமி, மத்தியில் வஞ்சிக்கிற மோடி ஆட்சிக்கு எதிராக தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற மோடியிடம் போர்க்குணத்தோடு ஒரு கோரிக்கை வக்கில்லாத எல்லோரும், ஆளுநர் ரவியாக இருந்தாலும், அண்ணாமலையாக இருந்தாலும், சீமானாக இருந்தாலும், பழனிசாமியாக இருந்தாலும், பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ராமதாஸ் அன்புமணி என்று எந்த கொம்பனாக இருந்தாலும் தமிழ்நாட்டு உரிமைக்கு குரல் கொடுக்காத அந்த கூட்டணியை படு பாதாளத்தில் தள்ளிவிட்டு மீண்டும் திராவிட ஆட்சி மலர்வதற்கு நீங்கள் உறுதி ஏற்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று நமது தலைவர் ஆட்சி பொறுப்பு ஏற்கிற காலம் விரைவில் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஒரு